panithuligal செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். கொடுக்கப்பட்ட வசனம் அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தெட்டு. பவுல் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கேதான் இருக்கின்றோம் என்றான். போதகர் ஜான் ஹார்பர் சிக்காகோவில் உள்ள மூடியின் ஆலயத்துல பிரசங்கிக்கும் வாய்ப்பை பெற்றவர். தன்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளுடன் டைட்டானிக் கப்பலில் ஏறி பயணித்துக் கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி டைட்டானிக் கப்பல் விபத்துக்குள்ளாகி மூழ்கி கொண்டிருந்தது. ஜான் ஹார்பர் தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் பத்திரமாக படகுல ஏற்றிவிட்டு தண்ணீர்களின் இரைச்சல்களுக்கு மேலாக தன்னுடைய சத்தத்தை உயர்த்தி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று பிரசங்கிக்க துவங்கினார். கடைசி மணி வேளையில மாண்டு கொண்டிருந்த ஜனங்களுக்கு கிறிஸ்துவின் மீதான நம்பிக்கையின் செய்தியை பகிர்ந்தளித்து அவர்களுடன் செபித்துக் கொண்டிருந்தார். அநேகர் அந்த செய்தியினாலே ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றனர். இறுதியில அவர்கள் அட்லாண்டிக் பெருங்கடலின் உறைந்த தண்ணீர்களுக்குள்ளே மூழ்கி மரித்து போனார். நான்கு ஆண்டுகளுக்கு பின் டைட்டானிக் விபத்தில் தப்பி பிழைத்தவர்கள் அனைவரும் தங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள ஒன்று கூடின போது ஒரு வாலிபன் எழுந்து, நான் மூழ்கும் தருவாயில ஒரு மரப்பலகையை பிடித்து தத்தளித்துக் கொண்டிருந்த போது இயேசுவை விசுவாசி, ரட்சிக்கப்படுவாய் என்ற சத்தம் தண்ணீர்களுக்கு மேலாக என் காதுல விழுந்தது. அது ஜான் ஹார்பரின் சத்தம். இன்று நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று கூறினார். இன்று ஒருவேளை நாம் தண்ணீர்களுக்கு மேல் இல்லாமல் இருக்கலாம், தண்ணீருக்குள் இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் நம் கண் எதிரே அநேகர் மரத்துண்டை பிடித்து கொண்டு தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அநேகர் மூழ்கி கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய சத்திய தூதை பெற்ற நாம் நம்முடைய சத்தத்தை தண்ணீர்களுக்கு மேலாக உயர்த்தி அறைகூவல் விடுவோம். கேட்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்களே. அப்போஸ்தலர் பதினாறு வசனங்கள் முப்பத்தொன்று முதல் முப்பத்தி ரெண்டு. அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். ஆலயத்திற்கு போனால் ஊழியம் அல்ல, வேதம் வாசிப்பதும் பணித்துளிகளை வாசிப்பதும் கேட்பதும் ஊழியம் அல்ல. கர்த்தருடைய வசனத்தை யாருக்கு மற்றவர்கள் எடுத்துக்கொண்டு போகிறார்களோ, அவருடைய சித்தத்தின்படி யாரெல்லாம் செய்கிறார்களோ அதே மாபெரும் ஊழியமாயிருக்கிறது, அதுவே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது என்று நான் எனக்குள் சொல்லிக் கொள்வேன். இதை கேட்கிற வாசிக்கிற யாவரும் கர்த்தருடைய வசனத்தை, வெளிச்சத்தை மற்றவர்களுக்கு கொண்டு செல்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.